லேடிஸோட பாத்ரூமில் திறந்து பார்க்கக்கூடாது, அது தப்புன்னு அவருக்கு தெரியல, அது அவருக்கு புரியல, கொஞ்சம் எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வினோத் அவர் பேசிட்டு இருக்க ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. பிக் பாஸ் சீசன் 9ல முக்கிய போட்டியாளராக இருக்காரு திவாகர். இவர் குறித்த ஒரு அதிர்ச்சியான வீடியோ வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அவர் வீட்டுக்குள்ள விளையாட்டா பண்ற விஷயங்கள் ரொம்பவே அவருக்கு ஆபத்தா போய் முடிஞ்சிருது. இதெல்லாம் விளையாட்டு கிடையாது, கொஞ்சமாவது மூளையோட யோசிச்சு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் பெண்களும் அங்க இருக்கிறவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல வினோத் அவரும் அவர் தெரியாம பண்றேன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்றது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்ல போனா பெண்கள் கிட்ட முத்தம் கொடுக்கிற விஷயங்கள் பேசினதுக்கு சபரி அவர் ஏற்கனவே இப்படியெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க, 4 பொண்ணுங்க ஒன்னா சேர்ந்து பேசினாங்கன்னா உன்னோட லைஃபே காலி ஆயிரும், உன் பேரே போயிரும், பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள பார்வதி அவங்கள தங்கச்சின்னு சொல்லிட்டு அப்புறம் காதல்ங்கிறது இதெல்லாம் வந்து கோவத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல கம்ருதீன் அவரும் வினோத் அவரும் 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது watermelon star Diwakar அவரு பாத்ரூம்ல பெண்கள் இருந்தப்ப தவறுதலா தான் அந்த கதவை திறந்தாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. யார் இருந்தாங்க அப்படிங்கறத சொல்லல, ஆனா அவர் தெரிஞ்சு செஞ்சிருக்க மாட்டாரு அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. இது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. திவாகர் அவர் வந்து உள்ள ஒருத்தவங்க இருக்கும் போதே கதவை திறந்துட்டாரு, ஆனா இல்லாதப்ப திறந்திருந்தாங்க கூட பரவாயில்ல, இருக்கும்போது கதவை திறந்துட்டாரு, அதுதான் இங்க பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி சரவணன் அவருக்கும் பிரதீப் அவருக்கும் நடந்த மாதிரி திவாகர் அவருக்கும் இப்ப நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. திவாகர் அவரு கொஞ்சம் தான் அமைதியா விளையாடுனா என்னதான் அவருக்கு பிரச்சனையாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் விளையாட்டு பண்றது, நடிப்பு அரக்கன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றது கூட ஓகே, ஏத்துக்கலாம். ஆனா இப்படியெல்லாம் வந்து பண்ணுனா ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரியும் அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. அந்த வகையில பிக் பாஸ் சீசன் 9 நம்ம எதிர்பார்க்காத பல விஷயங்களை வந்து இப்ப வரைக்குமே நடத்திக்கிட்டு இருக்கு. அதே போல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பரபரப்பான ஒரு கேள்விகளையும் கேட்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில திவாகர் அவரு என்னதான் நாமினேஷன் லிஸ்ட்ல இருந்தாலுமே அவர் எவிக்ட் ஆகாம தப்பிச்சுட்டே இருக்காரு. டாப்ல வந்து அவருக்கு ஓட்டிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியா வீட்டுக்குள்ள வேற 2 பேர் இப்ப உள்ள போக போறாங்க. அதுவும் கணவன் மனைவியா போக போறாங்க. சோ எதிர்பாராத பல திருப்பங்கள் நடக்க இருக்கு. நாம எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இப்ப வந்து நடந்துகிட்டு இருக்கு. சோ எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம். இன்னும் சில நாட்கள்ல என்னெல்லாம் நடக்க போகுதோ. ஆனா இப்ப வரைக்கும் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு யாரையுமே வந்து மக்கள் வந்து முடிவு பண்ணல. இல்லைன்னா நிறைய சீசன்ல ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து இவங்க தான் டைட்டில் அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு வச்சுட்டு கடைசி வரைக்கும் அதை கொண்டு போவாங்க. அப்படி யாரும் இன்னும் வந்து செலக்ட் ஆகல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில இந்த வாரம் யார் எவிக்ட் ஆவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க, யார் எவிக்ட் ஆனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதையும் சொல்லுங்க. பிக் பாஸ் வந்து இந்த முறை எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு பிடிக்காத போட்டியாளர்கள் யாரு, யாரு வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. இன்னும் இது போல பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.